Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா தூதுவளையின் மருத்துவ குணங்கள் பத்தி பார்க்க போறேங்க. இது சளி, இருமல், ஆஸ்துமா, தைராய்டு பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கவும் உதவுது. தூதுவளை இலைகள் சளி மற்றும் இருமலுக்கு ஒரு சிறந்த வீட்டு வைத்தியமா இருக்குதுங்க. இது சளியை வெளியேற்றி சுவாச பாதையை சுத்தப்படுத்த உதவுதுங்க. தூதுவளை ஆஸ்துமா அறிகுறிகளை குறைக்கவும் சுவாச பாதையை தளர்த்தவும் உதவுதுங்க. தூதுவளை தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுதுங்க. தூதுவளை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் தொற்றுதிலிருந்து பாதுகாக்க உதவுதுங்க. தூதுவளை உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களை சுத்தப்படுத்த உதவுதுங்க. தூதுவளை ரத்தத்தை சுத்திகரித்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுதுங்க. தூதுவளை மலச்சிக்கலை போக்கி செரிமானத்தை சீராக்க உதவுதுங்க. தூதுவளை இலைகளை சூப், கசாயம் அல்லது பொடியாய் பயன்படுத்தினால் உங்கள் உடல் நலத்தை நல்லா பார்த்து கொள்ளலாங்க. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய சளி தொந்தரவெல்லாம் காணாம போயிடும். நீங்க தூதுவளைய அளவோட பயன்படுத்துங்க. சிலருக்கு கர்ப்பிணி பெண்கள், சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம தூதுவளைய டாக்டரோட அனுமதி இல்லாம நம்ம வரக்கூடாது. டாக்டரோட அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம கொடுக்கணுங்க. தூதுவளை பொடியை உட்கொள்வதன் மூலம் வாயு தொல்லை நீங்குங்க. தூதுவளை பொடி புற்றுநோய் செல்களை எதிர்த்து தன்மை கொண்டதுங்க. புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுது. தூதுவளை பொடி ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுதுங்க. தூதுவளை பொடி ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவுதுங்க. தூதுவளையை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில ஆரோக்கியமா இருங்க. உங்க வாழ்க்கையே நோயற்ற வாழ்க்கையா இருக்கணுங்க. நன்றி, வணக்கங்க.